Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்றைக்கும் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு Google Chromeல இருக்கக்கூடிய சேஃப்டி செட்டிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சேஃப்டி செட்டிங்ஸும் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய உங்களோட பர்சனல் டேட்டாவை பாதுகாக்கிறதா மட்டும்தான் இருக்குமே தவிர தேவையில்லாத சாதாரண கான்டென்ட்டாக மட்டும் இருக்கவே இருக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சேஃப்டி செட்டிங்ஸை இப்போ பார்த்துடலாம். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம மொபைல் ஃபோனில் நீங்கள் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் செட்டிங்ஸ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த சைட் செட்டிங்ஸில் அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஆட்டோ வெரிஃபை அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இந்த ஆப்ஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே டிஃபால்ட்டாக நம்மளோட மொபைல் ஃபோன் எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் இந்த ஆப்ஷன் வந்து ஆனில் தான் இருக்கும். இந்த ஆட்டோ வெரிஃபை ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் இதை ஆன் பண்ணணுமா இதை வந்து ஆஃபில் வைக்கணுமாங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ஆட்டோ வெரிஃபிகேஷன் அப்படின்னா sites you visit can verify that you are a real person and not a bot அப்படின்னு வருது. இப்போது நம்ம மொபைல் ஃபோனில் நம்ம வந்து நிறைய வெப்சைட்ஸ் வந்து நம்ம வந்து அக்சஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வெப்சைட்டில் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து கொடு கொடுக்கலாம். அப்படி இல்லை இம்பார்ட்டன்ட் டேட்டா வந்து நம்ம வந்து என்டர் பண்ணுவோம் நிறைய விஷயங்களுக்காக. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சில வெப்சைட் வந்து மேனுவலாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதை விட பாட் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு ஆர்ட் ஏஐன்னு கூட சொல்லலாம். இப்போ மனுஷங்க ஒரு வெப்சைட்டில் அக்சஸ் பண்ணுற மாதிரி டிஃபால்ட்டாக ஒரு ப்ரோக்ராமிங் ஒரு வைரஸாக கூட இருக்கலாம், அது வந்து அக்சஸ் பண்ணி அந்த வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத தடுக்கிறதுக்காக நம்ம மனுஷன்தான் இந்த வெப்சைட்டை வந்து அக்சஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இந்த ஒரு ஆப்ஷனுக்காக இது வந்து ஆன்ல இருக்கும்போது நம்மளோட டேட்டாவும் கொஞ்சம் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போது இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஒரு வெரிஃபிகேஷன் பாப்பப்பை நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நிறைய வெப்சைட்ஸில் நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. இந்த கேப்சா அப்படிங்கிறது நீங்கள் டைப் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லை I am not a robot அப்படின்னு இருக்கக்கூடியதையும் நீங்கள் டிக் மார்க் கொடுத்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பசில்ஸ் கேட்கும், கொஸ்டின்ஸ் கேட்கும், அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபர்தராக ப்ரொசீட் ஆவீங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ I am not a robot அப்படின்னு இருக்கிறது வந்து இதுதான் உங்களோட நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வரக்கூடிய நீங்கள் வந்து ஒரு மனிதன் தான் அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுற ஒரு டிக் மார்க். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ப்ரோக்ராமிங் வந்து ஏதாச்சும் செட் பண்ணி வச்சு ஏதாச்சும் வைரஸ் வந்து இந்த பேஜை அக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுது அப்படின்னா I am not a robot இருக்கக்கூடியதை அது வந்து ஒரு செகண்டில் வந்து அதை வந்து டிக் மார்க் பண்ணி உள்ளே போக ட்ரை பண்ணும். அப்படி இருக்கும்போது இது வந்து மனுஷன் இல்லை அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கும். இது மட்டும் இல்லை, ஒரு சில வேற ஒரு சில சிம்டம்ஸை வச்சு கண்டுபிடிச்சிப்பாங்க. இப்போ நம்ம வந்து மேனுவலாக அதை வந்து கிளிக் பண்ணி டிக் மார்க்கை கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு டைம் எடுக்கும். இப்போ நம்ம வந்து அதை படித்து பார்ப்போம், I am not a ரோபோட்னு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டிக் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம டச் பண்ணி டிக் பண்ணுவோம். ஒரு மனுஷன் தான் இந்த பேஜுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கிறத அது கன்சிடர் பண்ணி ஓகே ஆகி அந்த பேஜுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு விஷயம். இப்போ நான் சொன்ன டைப் வந்து மேனுவலாக நம்ம டிக் மார்க்கை டிக் பண்ணி போகிறது. இது இல்லாமல் இப்போ அட்வான்ஸ்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பேஜே உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வராது.
ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜை நீங்கள் வந்து ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேக்ரவுண்ட்லேயே இந்த வெரிஃபிகேஷன் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகி முடிஞ்சிடும். நாம உண்மையிலேயே மனுஷன் தானே அப்படிங்கிறத வந்து நான் இப்போ இந்த சொன்ன இந்த ஆப்ஷன் மூலயமா இதை வந்து வெரிஃபை பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிடும். இந்த டிக் பண்ணக்கூடிய இந்த பேஜே நமக்கு வந்து சம்டைம்ஸ் வராமல் கூட போகும். அதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இது. ஸோ இது வந்து எந்த மாதிரி நம்மளோட டேட்டா வந்து கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, திங்ஸ் டு கன்சிடர் அப்படின்னு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்க, this settings works without identifying you or allowing sites to see your browsing history, though sites can share a small amount of information as part of the verification அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி இதெல்லாமே வந்து நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம். அப்படி இருந்தாலுமே கூட இந்த வெரிஃபிகேஷனுக்காக ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் டேட்டா வந்து நாங்கள் எடுத்துப்போம் அப்படிங்கிறத இதில் வந்து கன்சிடர் பண்ண சொல்லி இதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஆட்டோ வெரிஃபை அப்படிங்கிறது ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட டேட்டாவை கொஞ்சமாக அது எடுத்துட்டு நம்ம உண்மையிலேயே மனுஷன் தான் அப்படிங்கிறத அதை ஐடென்டிஃபை பண்ணி வெப்சைட்டில் ஒரு சில வெப்சைட்டில் நம்மளை வந்து அலோவ் பண்ணும். இதை வந்து ஆஃபில் வச்சுருந்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வெரிஃபிகேஷனுக்கு இந்த மாதிரி மேனுவல் வெரிஃபிகேஷனாக பாப்பப் வரும். இதில் நீங்கள் டிக் மார்க் பண்ணி கேப்சா கொடுத்து ஒரு சில வெப்சைட்டில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாவது சொன்னால் இந்த மேனுவல் வெரிஃபிகேஷன் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளோட டேட்டா எதையுமே நம்ம ஷேர் பண்ணாமல் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்காக நாம் வந்து இந்த மாதிரி மேனுவல் வெரிஃபிகேஷனை டிக் பண்ணி வெப்சைட்டுக்குள்ளே நம்ம வந்து போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களோட டேட்டா வந்து இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக உங்களோட டேட்டா வந்து கொஞ்சம் கூட வெளியே போகாமல் பாதுகாக்கப்படும். இந்த ஆப்ஷனை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது கிளியரன்ஸ் தேவைப்பட்டுனா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது போன்ற super super safety and security settings அப்டேட்டுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். அதற்கு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களை ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.